அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் priya saravana பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு மினி vlog தாங்க பார்க்க போகிறோம். என் பொண்ணுக்கு வந்து ஸ்கூலுக்கு யூனிஃபார்ம்க்கு அளவு கொடுக்க வேண்டியது இருந்தது. அதுக்காக பொள்ளாச்சி போயிருந்தோம். பாப்பா ஹேர் கட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஒரே ஒரே ஆட்டங்க. சரி, ஸ்டூடியோ 11ல் வந்து கட் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் அட்ரஸ் வந்து கண்டுபிடிச்சோம் கூகுளில். மகாலிங்கபுரத்தில் இருக்கிறதா காட்டுச்சுங்க. நாங்களும் ஒரு ஆட்டோ பிடிச்சி மகாலிங்கபுரம் போயாச்சு. ஸ்டூடியோ 11க்கு முன்னாடி இறங்கிட்டோம். பாப்பாவோட ஃப்ரெண்ட் ஏற்கனவே இங்கே வந்து ஹேர் கட் பண்ணியிருந்தாங்க. அது நல்லா இருந்தது ஃபீட்பேக் சொன்னதுனால சரி இங்கேயே ஹேர் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்திருந்தோம். ரெஸ்பான்ஸும் நல்லாவே பண்ணாங்க. ஹேர் வந்து பாப்பா கொஞ்சம் லாங் ஹேர் தான். நான் வந்து லென்த் வந்து ரொம்ப கம்மி பண்ணிட வேண்டாம், கொஞ்சமாக மட்டும் கம்மி பண்ணுங்கன்னு சொன்னேன். கீழே வந்து கொஞ்சமாக அந்த லென்த்தை கட் பண்ணி எடுத்துட்டாங்க. எனக்கு பாப்பா ஹேர் கட் பண்ணுறதுல இஷ்டமே இல்லைங்க. ஆனால் பாப்பா வந்து ரொம்ப விருப்பப்பட்டாங்க. ரொம்ப நாளாக ஹேர் கட் பண்ணணும், ஹேர் கட் பண்ணணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் எனக்கு லாங் ஹேராக இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். பாப்பாவுக்கு கஷ்டப்பட்டு அந்த ரேபிட் ஹேர் ஆயிலெல்லாம் போட்டு வளர்த்துன முடி என்ற முடிய அளவுக்கு அவங்க கிட்டத்தட்ட அவங்களுக்கு முடி லென்த்து வந்துடுச்சு. இருந்தாலும் அவங்க கட் பண்ணுறாங்களே அப்படின்னு எனக்கு கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருந்தது. அதனால் ரொம்ப லென்த்தை கம்மி பண்ணிடாதீங்கன்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன் அவங்ககிட்ட. பாப்பா ஆல்ரெடி போகும்பொழுது தலைக்கு குளிச்சுட்டு தான் வந்திருந்தாங்க. இருந்தாலும் கண்டிஷனர் போட்டு அவங்க ஒரு டைம் வாஷ் பண்ணி எல்லாம் துவட்டி எடுத்தாங்க. பாப்பாவுக்கு லேயர் கட் வந்து பண்ண சொன்னாங்க. அதனால லேயர் லேயராக பிரித்து எடுத்து கீழே கொஞ்சம் கொஞ்சம் லென்த்து வந்து இந்த லென்த்து போதுமா கட் பண்ணா அப்படின்னு கேட்டு பாப்பாவையே கேட்டு கட் பண்ணாங்க. லேயர் கட்டினாலும் நம்ம மேலே இருந்து லேயர் கொடுக்க வேணாம், கீழால மட்டும் லேயர் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா பாப்பா ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படிங்கிறனால பின்னியெல்லாம் போடணும் கண்டிப்பாக. அதனால் மேலே இருந்தே லேயர் கொடுக்க வேணாம், கீழே மட்டும் கொஞ்சமாக லேயர் கொடுத்துருங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே கட் பண்ணாங்க. ஃபுல்லாக பார்ட் பார்ட்டாக பிரித்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ண ஆரம்பித்தாங்க. பாப்பா ஹேர் கட் பண்ணும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய்மெண்ட்டாக உட்காந்துருந்தாங்க. நானும் ஃபைனலாக அது எப்படி வரும்னு பார்க்குறக்காக நானும் கொஞ்சம் ஆர்வமாக தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். என்னையும் ஹேர் கட் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. லைஃப்பில் நான் ஹேர் கட் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா எனக்கு லாங் ஹேர் தான் பிடிக்கும் அப்படிங்கிறனால அது கீழே கொஞ்சம் கொனைய வாழோட்டு இருக்கிறத கட் பண்ணி விடுறதுக்கு ரொம்ப யோசிப்பேன். ஃபைனலாக பாப்பாவுக்கு எல்லாம் ஹேர் எல்லாம் கட் பண்ணி முடிச்சிட்டாங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஹீட்டர் போட்டு அதை காய வச்சு சுருள் சுருளாக பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கும் பாப்பாவுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த லாங் ஹேர் அண்டு திக்னஸ் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப சைனிங்காக இருக்கும், வளவளப்பாக இருக்கும். நம்ம என்ன தான் சுருட்டி விட்டாலும் அந்த சுருள் வந்து நிற்காது. எங்களுக்கு சீக்கிரம் வந்து அது நழுவி கீழே வந்துடும். அந்த மாதிரியான ஹேரு. சிக்கி விழுகிறது இதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு சிலருக்கு இந்த சுருள் முடின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஹேர் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிக்கு விழுகும். எங்களுக்கு லாங் ஹேராக இருந்தாலுமே சிக்கலாக விழுகாது.
ஃபைனலாக கட் பண்ணி முடிச்சு அந்த சுருளும் பண்ணி விட்டுட்டாங்க. மேலே வந்து பாப்பா ஹேரை வந்து ஒரு பொசிஷன் கொண்டு வர்றாங்க. கடைசியாக லுக் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து விட்டுட்ருக்காங்க. கிளிப்பு போட்டால் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு ஆனால் கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. பாப்பாவுக்கு ஹேரை முன்னாடி தூக்கி போட்டு காட்டினாங்க. பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஃபைனல் லுக் வந்து ஹேர் ஸ்டைல் பாப்பாவுக்கு இந்த மாதிரி தாங்க இருந்தது. பாப்பாவுக்கு ரொம்பவுமே ஹாப்பி, நான் அவள் எதிர்பார்த்த ஒரு ஹேர் கட் வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு. இருந்தாலுமே நெத்திக்கட்டையும் கொஞ்சம் ஹேர் வந்து கட் பண்ணணும், கொஞ்சம் முன்னாடி தொங்குற மாதிரி வேணும் அப்படின்னு பாப்பா கேட்டாங்க. ஆனால் ஸ்கூல் போகிற பொண்ணு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நெத்தியும் பாப்பாவுக்கு சிறுசாக இருக்குது, அதனால அந்த கட் வேண்டாம் அப்படின்னு சொல்லி வேணும்னா ஃப்யூச்சரில் காலேஜ் போகும்போது அது மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஐடியா கொடுத்தாங்க. அதனால சரின்னு வேண்டான்னு விட்டாச்சு. கடைசியாக அவங்களுக்கு ஒரு பாய் சொல்லிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. இதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூ. 1400 சார்ஜ் பண்ணாங்க. வரையில அப்படியே ஒரு பக்கத்தில் பிரியாணி ஹோட்டல் பார்த்துட்டு மதியம் வந்து 2 மணி ஆயிடுச்சுங்க. அதனால பிரியாணி சாப்பிட்டு அப்படியே நடந்து வந்தோம் பஸ் ஸ்டாப்புக்கு. நடந்து வரையில் ஐஸ்கிரீமும் வாங்கி சாப்பிட்டு அப்படியே நடந்து வந்தாங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்டே நடந்துட்டு இருந்த வழியில் பக்கத்தில் ஒரு ஏசி தேட்டர் இருந்ததுங்க. அந்த தேட்டரில் காட்ஜில்லா படம் போட்டிருந்தாங்க. அந்த படம் அப்போ தான் எல்லோரும் என்ட்ரன்ஸ் உள்ள போயிட்டு இருந்தாங்க. அதை பற்றி பாப்பா இல்லை படம் பார்க்க போகணும் படம் பார்க்க போகணும் அப்படின்னாங்க. எனக்கும் வேறு வழி தெரியல. சரி பாப்பா ரொம்ப அடம் பிடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த படத்துக்கும் கூட்டிகிட்டு போயாச்சுங்க. டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போய் உட்காந்துட்டோம் 2 பேரும். இன்டர்வெல்ல நான் எனக்கு 2 பப்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேங்க. பாப்பாவுக்கு வந்து ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி ஒரு கேக் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது கூட ரோஸ் மில்க்கும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் சாப்பிட்டு நாங்கள் படம் பார்த்தோம். படம் வந்து 3D எஃபெக்டில் இருந்ததுங்க. 3D படம் தான். அதனால கூலிங் கிளாஸ் மாதிரி கொடுப்பாங்க இல்லைங்களா, 3D class அது கொடுத்துருந்தாங்க. அதை போட்டுட்டு தான் பார்த்தோம். படம் வந்து பார்க்கறக்கு அவதார் ஃபீலிங்கில் இருந்தது. பார்க்கறக்கு எல்லா கிராஃபிக்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக தான் இருந்தது. ஆனால் நம்ம தமிழ் படம் பார்த்து பிடிச்சவங்களுக்கு இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் பத்தாத மாதிரி இருந்ததுங்க எனக்கு. இந்த காமெடி இதெல்லாம் கலந்துருந்ததுதான் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம தமிழ் படம் தான் எனக்கு பிடிச்சிருந்தது. ஆனால் பாப்பாவுக்கு ரொம்பவுமே படம் பிடிச்சிருந்தது. வர வழியில் அப்படியே நொங்கு சாப்பிட்டு வெயிலுக்கு நொங்கு வாங்கி சாப்பிட்டோம். இதோட இந்த டே வந்து ரொம்ப சூப்பராக முடிஞ்சுதுங்க.